வரும் வழி மாயா போம் வழி வழியை கருவழி கண்டவர் காணா வழியை பெரும் வழியா நந்தி பேசும் வழியை குருவழியே சென்று கூடலுமாமே. வரும் வழி போகும் வழி எனப்படும் மரணத்திற்கு ஏதுவான வழியை தவிர்த்து சர்க்குருவின் உதவியால் நாதத்துணையை உணர்ந்து அந்த நாதத்துடன் ஒன்றி இருந்தால் பரசிவத்துடன் கலந்து நிற்கலாம், பிறப்பு இறப்பற்ற நிலை அடையலாம் என்றவாறு திருமந்திரத்தில் நம்ம திருமூலர் பகவான் குறிப்பிடுகிறார்.
இப்போ அந்த பாட்டை பார்த்தீங்க, இப்போ அதோட விளக்கத்தை பார்ப்போம். பொதுவாக மூலவர்க்கத்து சித்தயோகிகள், மூலவர்க்கத்து மாணவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, சடை வச்சுருப்பாங்க, கையில் புத்தகம் இருக்கும், ஒரு பிரம்பு இருக்கும், அந்த பின்னாடி சடையில் வந்து ஒரு சடை மாதிரி பின்னி வச்சுருப்பாங்க. எந்நேரமும் நெருப்பாக யோகத்தில் இருப்பார்கள். இது வந்து அவங்களுடைய அடையாளம். இது வந்து மூலவர்க்கத்து சித்த யோகிகள் இப்படி தான் இருப்பாங்கன்னு பதியப்பட்டிருக்கு. அது ஒரு அவர்களுக்கான ஒரு ட்ரேட்மார்க். அது எந்நேரமும் யோகத்தில் இருப்பாங்கன்னா நீங்கள் வந்து உடனே அடையோகத்தை நினைக்கக்கூடாது. மூச்சை இழுத்து விடுறது போகிறது மூச்சுக்காக வேலை கிடையாது. அவங்க வந்து வெட்டவெளி என்ற நிலையில் எப்பொழுதும் இருப்பார்கள். க்ஷணத்துக்குள்ளே அந்த நிலைக்கு போயிடுவாங்க, அப்படியே இருப்பாங்க. இதுதான் அவங்களுடைய அடையாளம். இந்த முன்பக்கம் மழித்திருத்தல் இருந்திருக்க வேண்டும். இப்போ இதை ஃபாலோ பண்ணி தான் வந்து சைனீஸ் கும்ஃபு மாஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா முன்பக்கம் அப்படியே மழிச்சிருக்கும், பின்னாடி சடை இருக்கும், கையில் ஒரு புக்கு இருக்கும், ஒரு அப்படியே பறந்து பறந்து அடிப்பாங்க இல்லைங்களா. இது மூல வர்க்கத்துலேருந்து போன சித்தர்கள் அங்கே உண்டாக்குறது தான். ஏன்னா போகரே வந்து மூல வர்க்கத்து சித்தர் தான். அப்போ பின்னாடி சடை இருக்கும், கையில் பெரம்பு இருக்கும், எந்நேரம் புஸ்தகம் இருக்கும், புஸ்தகம் வச்சுருப்பாங்க. இப்படி தான் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். எந்நேரம் யோகத்தில் இருப்பார்கள். இதுதான் மூலவர்க்கத்து மாணவர்கள், மூலவர்க்கத்து சித்த யோகிகள் அவர்களுடைய லட்சணம். இப்போ இந்த பாட்டை பார்ப்போம். அதாவது நந்தி சொன்ன, நந்தி சொல்லும், நந்தி சொல்லும் வழினா நந்தினா முதல்ல என்னது? நந்தினா குரு. அந்த குரு பேசும் வழி.
குரு பேசுகிறார். இது வந்து புறத்துலேயும் வச்சு சொல்லலாம், பட் உண்மையில் அகத்தில் வச்சு தான் சொல்லணும். அப்போ குரு எங்கே இருக்கிறாரு? சகசிரார கமலத்தோட நடுவில் இருக்கக்கூடியது குரு. சகசிர 1008 அண்டம் என்று கூறப்படும் 1008 இதழ்களின் நடு மையத்தில் இருக்கக்கூடிய ஜோதிமணி குருமணி, அது பேசுகிறது. அதாவது அதில் தான் நாதம் வருதுன்ற ஒரு விஷயம். இப்போ அந்த நாத மார்க்கத்தினை பின்பற்றி நாத துணையில் லயமடைந்து இருக்க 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 சமாதி கூடும். நாதத்தை கேட்கிறவனாகி கேட்கிறவனாக மாறி நாதம் யாருக்கு கேட்குதுன்னு தானாகவே நடக்கும் அந்த விஷயம்லாம். அப்போ தன்னை மறந்து முதலில் சிவத்தில் ஐக்கியமாகி பிறகு விழிப்புணர்வுடன் சிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலை வாய்க்கும். இப்போ நாதத்துணியை பின்பற்றி பரசிவத்தை அடைவது, இதுதான் வந்து சித்த மார்க்கம். நந்தி சொல்லும் மார்க்கம். இப்போ நந்தி என்பது குரு, குரு என்ற ஜோதி பரம்பொருள் சகசிர கமலத்தின் நடுவே இருப்பது, அது பேசுகிறது, அதுதான் நாதமாக வருது. இந்த நாதம் உலக காட்சியாக இருக்குது. மறுபடியும் ஒடுங்கும்போது ரிவர்ஸில் போகும்போது மறுபடியும் நாதத்தில் போய் மறுபடியும் குருமணியில் ஒடுங்கி சிவமாக அது லயிக்கிறது. ஸோ இதுதான் வந்து அதில் சொல்லப்படுற ஒரு கோடு, ரகசிய கோடு. மற்றதெல்லாம் முன்னாடி இருக்கிற ரெண்டு லைன்லாம் பார்த்தீங்கன்னா போகும் வழி வரும் வழி இதெல்லாம் வந்து பிறவிக்கு ஏதுவான வழிகளை குறிக்கும். கடைசி ரெண்டு லைன், அந்த 4 லைனில் கடைசி 2 லைன் மிக முக்கியமானது. அதுதான் இப்போ நான் சொன்னேன். இன்னொரு பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.